பைபிள்ல Joseph is a very interesting character. பெரிய ட்ரீம்ஸை உடைய ஒரு சின்ன பையனா இருந்தான். அவங்க அப்பாவுடைய ஃபேவரட் சன். அவனுடைய ஸ்டெப் பிரதர்ஸ்க்கோ அவனை கொஞ்சம் கூட பிடிக்கல. அவனை கொலை செய்தணும்னு தீர்மானிக்கிறாங்க. எப்படியோ அவனை விலைக்கு வித்துடுறாங்க. ஈஜிப்ட்ல ஒரு அடிமையாக, ஸ்லேவாக ஜோசப் போகிறான். கிங்கோடைய ஆபீசர் வீட்டுல அடிமையாக வேலை செய்கிறான். தவறாக பழி சுமத்தப்பட்டு ஜெயிலில் அடைக்கப்படுகிறான். ஜெயில ஒருத்தனுடைய ட்ரீமை இன்டர்பிரேட் பண்றான். அவன் சொன்னபடியே நடக்குது. மீண்டும் ராஜாவுக்கு பக்கத்திலேயே வேலைக்கு போகிறான். ஆனால் யோசேப்பை அவன் மறந்து விடுகிறான். யோசேப்புடைய வாழ்க்கையில எல்லாமே தலைகீழாய் சென்றது. ஆனால் தேவனோ அவனை மறக்கவில்லை. அவனுக்கு வாக்கு பண்ணினதை நிறைவேற்றினார். எகிப்துக்கு அதிபதியாய் மாற்றினார். Joseph became one of the most powerful men on earth. அவனுடைய சகோதரர்கள் அவனிடத்தில் வருகிறார்கள். யோசேப் என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஆனா அவன் அவர்களை பார்த்து சொல்லுகிறான், நீங்களோ தீமைக்கென்று செய்தீர்கள், தேவனோ அதை நன்மையாய் முடிய பண்ணினார். ஜோசப்புடைய ஸ்டோரியை பார்க்கும் பொழுது கசப்பான அனுபவங்கள், கசப்பான மனிதர்கள், வாழ்க்கையே கசந்த ஒரு நிலை. ஆனா அவனுடைய இருதயம் மட்டும் கசந்து போகவில்லை. அவன் தேவன் பேரில் நம்பிக்கையாய் இருந்தான். அவன் தேவனை பற்றி கொண்டிருந்தான். தேவன் அவனை உயர்த்தினார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட கசப்பான அனுபவங்கள், மனிதர்களை நீங்க சந்தித்துக் கொண்டிருக்கலாம். I want to remind you, my friend, God is faithful. அவர் உங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணுவார், உங்கள் தலையை உயர்த்துவார், உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இவர்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். நன்மைகளினால் இவர்களை திருப்தியாக்கும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.